கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா அமரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, new syllabus wise material plus test batch அவைலபிளா இருக்கு. ஓகே, இப்படி தகவல் மேக்சிமம் வந்து எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி மேக்சிமம் எல்லாருமே படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிஜிடிஆர்பி எக்ஸாம் வருமா வராதா, நான் படிக்கணுமா வேண்டாமா, நான் எப்போ தான் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆக அப்படிங்கிற மாதிரி நிறைய கனவோட நிறைய கொஸ்டினோட படிச்சுக்கிட்டும் இருப்பீங்க, படிக்காமலும் இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களுமே வரக்கூடிய தேர்வுல தேர்ச்சி பெற்று ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரலாம். ஓகே, ஸோ அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சராக அமரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, ஒரு மாற்றம் வருது அப்படின்னா அந்த மாற்றம் நம்மளை டோட்டலா மாத்தும். அப்போ நியூ சிலபஸ் வந்து வந்திருக்கு. இந்த நியூ சிலபஸை பார்க்கும்போது எல்லாருமே கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப டஃபா இருக்கு, இதுக்கான மெட்டீரியல் நான் எப்படி கலெக்ட் பண்ண போறேன், எப்படி சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அப்படிலாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப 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 ஈஸி. ஓகே, எப்போ ஈஸி அப்படின்னா நம்ம எப்போ ப்ராப்பரா அந்த சிலபஸை சிலபஸை அப்சர்வ் பண்ணி நம்ம படிக்கமோ அப்போ மட்டும்தான் நமக்கு வந்து ஈஸியே தவிர நம்ம சிலபஸ் பார்க்காம நம்ம எதுவுமே ட்ரை பண்ணாம இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா சிலபஸ். சிலபஸை பொறுத்த மட்டும் மேக்சிமம் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நியூ சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நியூ சிலபஸை நம்ம தமிழ் மீடியமா English மீடியமா அதை ஃபோக்கஸ் பண்ணி நமக்கு எந்த லாங்குவேஜில் படிக்க போறோமோ அதை சூஸ் பண்ணி படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக Tamil medium and English medium ரெண்டையுமே கவர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியத்துக்கும் material plus test batch news new syllabus wise அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி English மீடியத்துக்குமே new syllabus wise material plus test batch அவைலபிளாக இருக்குது. ஓகே, அடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு. நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் நான் இப்போ தான் படிக்கேன், நான் சிலபஸ் பார்க்கல, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கல, ஆனால் நான் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பீங்க. நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, என்னுடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க வேண்டியது சிலபஸ், ரெண்டாவது நீங்கள் பார்க்க வேண்டியது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு. ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் மேஜர் கொஸ்டின்ல இருந்து அந்த நூற்றி பத்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது அதுல இருந்து தெரியுதா, ஒரு கஷ்டமான கொஸ்டின் எப்படி இருக்கு, ஈஸியான கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த மட்டும் ஒரு தேர்ட்டி கொஸ்டின் இருக்கு. அந்த தேர்ட்டி கொஸ்டின் நம்ம பிஎட்ல படிச்ச கொஸ்டினா, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அதையுமே நீங்க ரியலைஸ் பண்ணலாம். அடுத்து current affair G K. So current affair G K பொறுத்த மட்டும் மத்திய அளவுல மாநில அளவுல கல்வி திட்டங்கள் ஏதாவது இருக்கா, அது எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அது ஃபெயிலியரா சக்சஸ்ஃபுல்லா அப்படிங்கிற மாதிரி அதையுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அப்போ சிலபஸை பார்க்கும்போது நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது நம்ம இதுதான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்காவான பிளான் கிடைக்கும். அதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா பேசிக்கான அப்டேட்டு. அப்போ அடிப்படை தகவல் மேக்சிமம் வந்து எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. ஓகே, ஏன்னா நம்ம ஸ்கூல் படிச்சிருப்போம், அடுத்து யூஜி, பிஜி, பிஎடு, அதுக்கப்புறமா நம்ம மேபி ஸ்கூல்ல ஒர்க் பண்றோம் அப்படின்னா கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக்கான அப்டேட் இருக்கும். ஆனால் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா காலேஜ் யூஜி, பிஜி, பிஎட் படிப்போம், அதுக்கப்புறமா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டெம்பரரி டீச்சர்ஸ், அப்படியும் இல்லை அப்படின்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் ரீசன் காரணமாக ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணுவோம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு பிரைவேட் கம்பெனில சம்மந்தமே இல்லாமல் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மேபி நம்ம ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம். அப்படி இல்லை நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள உங்களுடைய சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் நான் வந்து ஸ்கூல் புக்கு படிக்க மாட்டேன், படித்தா நான் பிஜியை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. பிஜி சிலபஸ் அவ்வளவுதான். ஆனால் கொஸ்டின் எங்கேருந்து வேணா எப்படி வேணா கேட்கலாம். அதனால அதையுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. Okay, so six to twelfth வரைக்கும் நீங்கள் படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அடிப்படையான தகவல் உங்களுக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கரெக்டா? அப்போ இப்போ நீங்கள் சுவாலஜி மேஜர் அப்படின்னா சுவாலஜியில் வந்து நோய்கள் மற்றும் நோய் தடைக்காப்பு மண்டலம், மரபியல் இந்த டாபிக் இருக்கு அப்படின்னா இந்த டாபிக்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். இதுக்கு அப்புறமா நீங்க யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இதை நீங்க பார்க்கும்போது ஓ நம்ம இது படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால அடிப்படையை ஃபர்ஸ்ட் படிங்க. இதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் எடுத்துக்கிட்டு யூஜில அந்த டாபிக் எங்க கவர் ஆகுது, பிஜில அந்த டாபிக் வந்து எங்க கவர் ஆகுது, இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன, வேரியேஷன் என்ன, அதே மாதிரி ரெஃபரன்ஸ் புக்கில் என்ன அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த மூணையுமே கம்பேர் பண்ணி படிக்கணும். அப்படி கம்பேர் பண்ணி படிக்கும்போது தான் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நிறைய படிக்க முடியும். அதே மாதிரி சிலபஸை தாண்டி நம்ம படிக்க மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் வைரஸ், பாக்டீரியா இந்த மாதிரி டாபிக் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி டாபிக்கு ஸ்கூல் புக்கில் ஒரு அப்டேட் இருக்கும், யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணுலையுமே ஒரு அப்டேட் இருக்கும். அப்போ இந்த மூணையுமே நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது அடுத்து ஒரு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுதான் வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு கீ பாயிண்ட்ஸ். ஓகே, இதே மாதிரி தான் நீங்க எல்லா மேஜருக்குமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடிப்படை தகவல். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தாச்சு, ஒரு பேசிக்கான அப்டேட் எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கப்புறமா சிலபஸை எடுத்துட்டு மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கை வந்து நம்ம வந்து நோட் பண்ணணும். அதாவது ஒரு சிலபஸில் பத்து யூனிட் வந்து இருக்கும். அந்த பத்து யூனிட்ல எந்த யூனிட் நமக்கு மிக மிக முக்கியமானது, நீங்க ஆர்டர் படி படிச்சாலும் ஓகே தான், அப்படி இல்லைன்னா மிக முக்கியமான யூனிட்டை சூஸ் பண்ணி படிச்சாலும் ஓகே தான். அப்போ அந்த யூனிட்டை நம்ம சூஸ் பண்ணும்போது ஈஸியா நம்ம என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி படிக்க படிக்கலாம். ஓகேவா? அப்போ ஒரு யூனிட் இருக்கு, அந்த யூனிட்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து டாபிக்கோ பதினஞ்சு டாபிக்கோ இருக்கும். அந்த பத்து டாபிக்கோ பதினஞ்சு டாபிக்கோ நீங்கள் நல்லா ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கம்ப்ளீட் பண்ணிடுறோம். அதுதான் வந்து மெயின் ஃபோக்கஸே. இது நான் அடுத்த மாதம் படிப்பேன், அடுத்த வாரம் படிப்பேன், நாளைக்கு படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு யூனிட் இருக்கு, அந்த யூனிட்ல ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த டாபிக்கை நீங்க எடுக்கீங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த டாபிக் வந்து போகணும். அதை விட்டுட்டு இடையில அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கை நான் படிச்சு முடிச்சிட்டேன், அதுக்கப்புறமா நான் அடுத்த யூனிட் படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்கீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு டாபிக் படிச்சிட்டீங்க அப்படின்னா, ஒரு சப் டாபிக் படிச்சிட்டீங்கன்னா அதுல இருந்து நீங்க டெஸ்ட் போட்டு பாருங்க. அந்த டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது அந்த டாபிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் மேக் பண்றாங்க, நம்ம நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், ஒரு கஷ்டமான கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஈஸியான கொஸ்டினை நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த ஐடியா தான் அடுத்து நீங்க ஒரிஜினல் எக்ஸாம்ல டைம் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள உங்களை கொண்டு வரும். ஸோ இப்போ இருந்தே நீங்க அதுக்கு தயார்படுத்தணும் அது ஓகே. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம், சார் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து டெஸ்ட் வேண்டாம், அதே மாதிரி எனக்கு டெஸ்ட் வேணும் ஆனால் நான் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கணும், படிச்சதை ரெண்டாவது டெஸ்ட் போட்டு பார்க்கணும், டெஸ்ட் போட்டு பார்த்ததை மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஸ்கூல் டீச்சராக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போக முடியுமே தவிர, அதை விட்டுட்டு எனக்கு மெட்டீரியல் மட்டும் போதும், டெஸ்ட் வேண்டாம், நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இங்கே மேக்சிமம் பிஜிடிஆர்பி படிக்கிற எல்லாருமே படிப்பாங்க, ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டாங்க. ஆனால் டெஸ்ட் போடுற எல்லாருமே ரிவிஷன் பண்ணுவாங்களா அப்படின்னா ரிவிஷன் பண்ண மாட்டாங்க. அப்போ படிக்கவும் செய்யணும், டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும். டெஸ்ட் போட்டு பார்த்ததை ரிவிஷன் யாரெல்லாம் பண்றாங்களோ, இந்த மூணு ப்ராசஸை டெய்லியுமே யார் ரொட்டீனா பண்றாங்களோ அவங்க மட்டும்தான் ஈஸியா இந்த எக்ஸாம் சக்சஸ்ஃபுல்லா பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போஸ்டிங்ல போறாங்க. ஓகே, அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க அப்போ என்ன பண்ணணும், டெய்லியுமே நம்ம பாடம் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே நம்ம அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி படிச்சது படிக்கிறது அது வேற விஷயம், நம்ம படிச்சதை ரிவிஷன் பண்ணணும், ரிவிஷனை டெஸ்ட் போட்டு பார்க்கணும், அதுக்கப்புறமா ரிப்பீட்டடா பண்ணணும். இதுதான் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லுக்கு அழகு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டெஸ்ட் போட்டு பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், மாடல் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். இந்த மாடல் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறமா சைக்காலஜியில் ஒரு யூனிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. அப்போ அது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் படிக்கிற பட்சத்தில், டெஸ்ட் போடுற பட்சத்தில் ஈஸியாகவே வந்து நூற்றி ஐம்பது கொஸ்டினை நம்ம எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, நமக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் ஆகுது, அதே மாதிரி நம்ம எந்த டாப்பிக்கில் எந்த யூனிட்ல நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுறோம், எதில் நமக்கு மார்க் டவுன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஃபுல் டெஸ்ட்டு, மாடல் டெஸ்ட்டு, இது மூணையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ் மீடியத்தில் படித்தா பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. தமிழ் மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் பாஸ் பண்ண முடியும், English மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் பாஸ் பண்ண முடியும் பாஸ் பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் எக்ஸாமில் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி நிறைய டீச்சர்ஸ் பாஸ் பண்ணி இப்போ போஸ்டிங்கில் வந்து இருக்காங்க. ஓகே, அதே மாதிரி English மீடியத்தில் English மீடியம் படிச்சுமே பாஸ் பண்ணி நிறைய பேர் போஸ்டிங்கில் இருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ நான் எந்த மீடியம் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அதாவது ஒரே ஒரு விஷயம் தான், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எனக்கு English நல்லா ஃப்ளூன்சியாக வரும், கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டான ஆன்சரை அந்த கொஸ்டினுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது English மீடியம். அப்படி இல்லை எனக்கு வந்து English வந்து அரையும் குறையுமா தான் வரும், எனக்கு வந்து அந்த English வேர்டுக்கு வந்து கரெக்டான ஒரு விளக்கம் வந்து தெரியாது அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம். அப்படி தான் படிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து தமிழ் English மீடியம் எடுக்காங்க அதனால நான் வந்து English மீடியம் எடுக்கேன், என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணுறாங்க அதனால நான் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு English லாங்குவேஜ் நல்லா ஃப்ளூன்சியாக வரும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது English. இல்லை எனக்கு English வந்து நல்லா வராது ஆனால் தமிழில் வந்து நான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி ஈஸியாக நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் இவ்வளோ மார்க் எடுத்தா போதுமா, இவ்வளோ மார்க் எடுத்தா போதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க. அப்படிலாம் கிடையாது. நூற்றி ஐம்பதுக்கு யாருமே நம்மளை தொட முடியாத அளவுக்கு நம்ம மார்க் ஸ்கோர் பண்றோம் அப்படின்னா எந்த விதமான ஒரு ஸ்ட்ரகிளுமே இல்லாமல் ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடலாம். ஆனால் அதே மாதிரி நீங்க ஒரு நைன்டி, ஒரு எயிட்டி, ஒரு செவன்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் நீங்க மார்க் ஸ்கோர் பண்றீங்க அப்படின்னா அதே ரேஞ்சில் நிறைய பேர் இப்போ மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு காம்படிஷன் வந்து ஹெவி ஆயிரும். அதே இது நீங்க நூத்தி ஐம்பதுக்கு ஒரு நூத்தி பதினைந்து, ஒரு நூத்தி இருபது, நூத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதிரி நீங்க மதிப்பெண்களை ஸ்கோர் பண்றீங்க அப்படின்னா யாருமே நம்மளை வந்து தொட மாட்டாங்க. ஈஸியா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு ஸ்கூல்ல டீச்சராக ஆயிடலாம். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மார்க் இவ்வளவு தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணாம நூத்தி ஐம்பதுக்கு நான் ஒரு நூத்தி ஐம்பதோ நூத்தி நாற்பதோ நூத்தி முப்பதோ நான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஆவரேஜாவே வந்து நூத்தி ஐம்பதுக்கு நூத்தி ஐம்பது எடுக்க முடியாது. ஆனா ஒரு நூத்தி இருபத்தி ஐந்து, ஒரு நூத்தி பதினஞ்சு மார்க் எடுத்து ஈஸியா போஸ்டிங் வாங்கிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணணும், சிலபஸை பார்க்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கணும், அடிப்படையான தகவல் படிக்கணும், அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் பண்ணணும். இது எல்லாமே பண்ணால் மட்டும்தான் இந்த எக்ஸாமை ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ முயற்சி பண்ணணும், அடுத்து பயிற்சி பண்ணணும், அதுக்கப்புறமா தான் தேர்ச்சி அடைஞ்சு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக போக முடியும். ஓகே, ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium and English medium material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு ப்ராப்பராக நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த நியூ இயரை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கான ஒரு வருஷம், நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்டோட ஒரு பாசிட்டிவ் வைப்போட நீங்கள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பாசிட்டிவாக மட்டும்தான் நடக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த வருஷம் நம்மளை வந்து என்ன பண்ண போதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்டோட நீங்கள் திங்க் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிங்க அப்படின்னா அது நெகட்டிவாக மட்டும்தான் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கான வருடம். இந்த வருஷத்துல நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சராக நான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் திங்கோட நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்களுடைய பயிற்சியில உங்களுடைய முயற்சியில நம்முடைய அகாடமியுமே வந்து ஒரு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதை நீங்க வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸ் வைஸ் தான் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்றோம். நீங்க ப்ராப்பராக படிக்கிற பட்சத்தில் இந்த எக்ஸாம் உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.